ஹாய் மக்கா, நேற்று இயேசுதாசு என்னத்தை இல்லாமல் கலக்கி பறக்கி மேலோடி ஊற்றினான். அவன் அதில் சொன்னான், என்னது நான் பிந்தி தான், நான் சொன்னேன், அவனை நான் உன்னை வச்சு செய்வேன்னு சொன்னேன். அப்போ சொன்னேன், நான் பிந்தி தான் வருவேன், நீ அதனால் செய்ய முடியாது, நீ பிந்தி தான் வருவ, நான் நேரமாக வருவேன், வேலை முடிஞ்சு. அவன் நேரமாக வருவான், நான் வேலை முடிஞ்சு, நான் பிந்தி வருவேன், அதனால் செய்ய முடியாது. என்ன வெள்ளிக்கிழமை வேலையை விரிக்கேன் அவனுக்காக இன்னைக்குள்ள ப்ராங்கு. இன்னைக்கு அதில் என்னன்னு சொன்ன வீடியோ, அந்த அரி கழுவுன வெள்ளமும் பின்ன இன்னைக்கு காலையில் மீன் வாங்கிட்டு வந்தேன். இந்த மீனுக்கு கழுவுன வேஸ்ட்டு தண்ணி, அதுவும் இன்னொரு ஐட்டம் கூட அதில் இருக்குது, அதை நான் காட்டி தரேன். அதுவும் கூட மிஸ் பண்ணி, எல்லாம் கூட மிஸ் பண்ணி வேலையை போயிட்டு வருவான். அந்த லைன் அந்த வார வழியெல்லாம் காட்டி தரேன். இதில் தான் வருவான், அவன் வார வழியே காட்டி தரேன். பிறகு ரெண்டாவது அதில் வச்சு கேமரா செட் பண்ணி இவனை மேலே மொத்தம் ஃபுல்லாக விட போகிறேன். இன்னும் பின்ன என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது, என்ன நடந்தாலும் சரிதான். இந்த மீன் தண்ணியை நான் காட்டி தரேன் பாருங்களேன். அந்த கவரில் தொங்குது மீனில் உள்ள தண்ணி, கழுவுன வேஸ்ட்டு பார்த்தியா இல்லையா? மீன் எல்லாம் வேஸ்ட் எல்லாம் கிடைக்கிது. இதை தான் அதில் ஊற்ற போகிறேன். பார்த்தியா இல்லையா? மீன் வேஸ்ட்டு அதை தான் ஊற்ற போகிறேன் உள்ள. என்ன பாயுது, என்ன செத்தான் எது அது என்ன கொல்லுவான், என்ன எடுத்துட்டு இடிப்பாய். ஊத்துறா தம்பி. எப்ப ஏசுதாஸ் இன்னும் கொல்லுவேன். ரெண்டு ரெண்டு மீன் போடுவோம் ஐயா வேஸ்ட்டு. பார்த்தியா இல்லையா? மீன் வேஸ்ட்டா இதை போடுவோம், அப்போ தான் சூப்பராக இருக்கும் இல்லையா? கழுவணுமே, வீடை மொத்தம் இன்னும் கழுவ வேண்டியாயிரும். கடை கட்டுறா. ஆனால் இன்னும் கொல்லுவேன், அதில் மாற்றமே இல்லை, போயிட்டு கொல்லுவேன். கலக்கி எல்லாம் ரெடி ஆக்கி எடுத்தாச்சு. நம்ம ஊற்ற போகிறது எங்கேன்னு சொன்னால், இப்படி கொண்டு வந்து எப்படி அவன் வந்து இது வழி வந்து இப்படியே வருவான். இப்படியே வந்து ஒன்று மேக்ஸிமம் இதில் இருந்து ஷூ கழட்டுவான். அல்லி என்ன செய்வான்னு சொன்னால், நேரே வந்த உடனே வந்த ஸ்பீடில் என்ன செய்வான்னு சொன்னால், அவன் துணி இலையை விரிச்சு போட்டிருக்கான். பார்த்தீங்களா? தெரியுதா? அது தெரியுதா உங்களுக்கு? துணி இலையை விரிச்சு போட்டிருக்கிறது எல்லாம் போட்டிருக்கேன். இந்த துணியை எடுக்க வருவான் எப்படியும். துணியை எடுத்து வச்சுட்டு ரூமில் எல்லாம் போய் சோப்பெல்லாம் எடுத்துட்டு தான் குளிக்க போவான். அப்ப இந்த துணியை எடுக்க போகிற கேப்பில் அந்த கலக்கி வச்சிருக்கிற குப்பாயம் எவ்வளோ அதை ஊற்றியும். புரியுதா? நாத்தேன்னு என்ன சகிக்க முடியல அப்பா செத்து. ஏற்கனவே அந்த மீன் என்ன அலர்ஜி. இனி கொல்லுவான். என்ன நடந்தாலும் சரி ஊத்துது, இது ஊத்துது, அடி அடி அடி, என்ன நடந்தாலும் சரி தான். வா மோனே, என்ன வா. இனி இப்போ வருவான், 12 மணி வேலை முடியும். இனி இப்போ வருவான், பார்ப்போம். பாருங்க வீடியோ. அங்கேயும் ஒரு கேமரா இருக்குது. எப்படியும் வரும், அதான் டக்குன்னு கவனிச்ச மாட்டான். எப்படியும் பக்கெட்டில் எடுத்து நீங்கள் துணியெல்லாம் எடுத்து மூடி போட்டுருக்கு. இனி வந்தாச்சு, வந்தாச்சு, இப்போ ஊற்றியதான்.
ப்ரோ,
அது நேத்து வச்ச ஈரல் கீரல் கிடக்குல்ல, மதி போதும்.
எதுக்கு போன் வச்ச?
சும்மா தான் அடிச்சேன், சாதனம் வாங்க சொல்லிக்காண்டி அடிச்சேன்.
துணியை ஃபர்ஸ்ட் பார்ப்போம். டேய், ஏம்பல.
பிராங்க் எப்படி இருக்கு?
டேய், மீன்.
ஏ, உன்னை குளிச்ச ஊத்தணும் நினைச்சேன். உன்னை குளிச்ச ஊத்தணும்னு நினைச்சேன் மகனே, முட்டை ஆம்லேட்.
ஓகே, இது முட்டை, முடி நல்லா வளருன்னு சொல்லுது. நல்லா இருக்கு.
சலாயிட்ட சளக்கு நாத்தம். அப்பா, எப்படி பிராங்கு?
போடு.
எப்படி?
ஐ, மீனை கலக்கி ஊத்தி போட்டியல நீ. டேய், நீ ஓ அலர்ட்டா இருந்திருக்கேடா.
பாத்தியா? நீ மேலடா வர பைத்தியாரா. நான் இப்பதான் குளிச்சேன் ஒரு பொழுது.
ஒண்ணும் இல்ல.
எப்படி எப்படி இருக்கு பிராங்கு? பிராங்கு, பிராங்கு. வாயில என்ன வச்சு தேடா.
டேய், தூரத்துல வேற அடிச்சு போட்ட, ஏம்பல.
இனி பார்த்து பார்த்து அடிச்சு வைக்கையும். எப்படி இருந்தது?
பார்த்து பார்த்து அடிச்சதா? நாளை 12 மணி நேரம். 4 மணி தானே வருவ?
உன்னை மூஞ்சில ஊத்தணும் நான் நினைச்சேன், தப்பிட்டேன். தடவு மூஞ்சில.
இல்லை, இது நான் தொடக்கிறேன்னா? சரி, போ, நான் செஞ்ச களி.
எப்படி?
டேய், நான் கஞ்சி வெள்ளம் தான் இல்லை ஊத்துனேன்.
கஞ்சி வெள்ளத்துல என்னெல்லாம் கலந்தேன்னு சொல்லி நீ?
கஞ்சி வெள்ளத்துல மண்ணு கலந்து, வேற என்ன கலந்து?
அவ்வளோ தானே? அப்போ நார்ச்சி?
நான் கொண்டு முட்டை.
அப்படி வா மோனே.
டேய்.
எப்படி இருந்து வீடியோ எப்படி இருந்தது சொல்லு. உன்னோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்னு சொல்லுடா.
எக்ஸ்பீரியன்ஸா? இதுக்கு டபுளா கொடுப்போம். டபுளா, டபுளா.
அண்ணா என்ன சொன்ன?
சாணாங்கி.
நீ பிந்தி வருவ, நான் நேரமா வருவேன், நான் தான் ஒண்ணு செய்வேன் சொன்னேன். எப்படி? என்ன? அதுக்கு தாண்டா சொல்லியது, பூனைக்கு ஒரு காலம்னா, லானைக்கு ஒரு காலம்னா, பூனைக்கு ஒரு காலம்.
சனி, ஞாயிறு, திங்கள், வியாழன்.
பாப்போம். வா, இனி உள்ள வீடியோ பார்ப்போம். எப்படி என்ன மேலே தேய்ச்சே இல்ல?
6 நாள், 6 நாள்.
சந்தோஷம், உன்னை மகிழ்ச்சி.
இனி அடிச்சே இல்ல, அந்த துணியை எடுத்து அங்க கொண்டு போடு.
சந்தோஷம் உண்டாகட்டும். வா, இனி நீ எடுத்து போட்டா மதி. வேணா எடுத்து போடு. ஏன் அம்மையோட வாரி அறியும். இனி பூச்சை தீட்டம் எல்லாம் கிடக்கு, எல்லாம் வாரி, எல்லாம் வாரி கலக்கி அறியாது. இது பூச்சை பியா.
மரியாதை மாதிரி மாத்து, நாளைக்கு அதுதான் கலக்கு இப்படி.
சரி, அப்ப எனக்கு மகிழ்ச்சி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க மறக்காம.